நீங்க இல்லாமல் நான் இல்லைன்னு எப்பவுமே சொல்லிட்டு நான் படத்துல நடிச்சாலும் நடிக்க என்னோட படங்களை கொண்டாடிட்டு எனக்கு ஒரு தைரியத்தை என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு எப்பவுமே நன்றி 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 தேங்க்யூ ஊடக நண்பர்களுக்கும் பற்றிய நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் சொல்ல கடவப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்துல நான் நடிக்கவே நடிக்கவேன்பாங்க பட் என்னோட படங்கள ஒரு அத்தனை பேருக்கு தெரியும் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நடிக்கணும் இந்த கதை திரை கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்ல அமைச்சு ஏழாவது டிராப்ட்ல ஓகே பண்ணி இந்த கதையை ஆரம்பிச்சு அப்போ கொரோனா டைம்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ண ப்ரொடியூசர் கடைசி நேரத்தை பாவும் பண்ண முடியாம போயிடுச்சு இருந்தாலும் இன்னொரு ப்ரொடியூசர் மிஸ் கோவை மோகன்ராஜ் அவர்கள் வந்து இவரோட கலந்து இந்த படத்தை பண்ண கோயம்புத்தூர் மக்களுக்கும் கோயம்புத்தூர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா கோயம்புத்தூர்ல தான் படத்தை ஷூட் பண்ணோம் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அப்படி ஒரு ரசிகை ரசிகர்கள் அப்படி ஒரு ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி போர்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூடக்கூடிய நன்றி சொல்ல கண்ணப்பட்ட சக நடிகர் நடிகர்கள் பத்தி எல்லாரும் பேசிருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு ஒரு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க இந்த படத்துல பாட்டுகள்ல மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன் படத்துல விஷுவலா பார்க்கும் போது சக்திமாக உங்களுக்கு பிடிக்கும் உங்களை நம்புறேன் கதையில வந்து எமோஷன் இருக்கு லவ் இருக்கு ஆக்ஷன் இருக்கு இன்றைய காலக்கட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு ஒவ்வொருக்கும் நன்றி சொல்ல ஓகே எத்தனையோ பிரசிலும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பத்தியும் எல்லார் பற்றியும் பேசிருக்கோம் மறுபடியும் அவர் பேசுறதுக்குள்ள அவர் இப்ப கரெக்டா இருக்கிறாரு இனிமே அவர் உடம்பு சரி பேர் கதையை அவர் யாரும் கேட்காதுங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டா இருக்காரு அவர் ஆளா நல்லா இருக்கிறாரு இனிமே அதிகமா அவரும் நடிக்க போறாரு அதனால இந்த பழைய வேணா ரொம்ப பிரபலம்ங்கிறத உண்மையான விஷயம் அற்புதமா வந்திருக்கு நான் வந்து இத வந்து என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படம் வந்து நாம உறுதியா சொல்ல முடியும் உங்க எவ்வளவு பிடிக்குங்கிறது அது நீங்க படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்தது எல்லாரும் பிரமாதமா பண்ணிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டேரக்டரும் கேமராமேனும் மியூசிக் டேரக்டரும் இந்திய விழா நாயகன் ரஷாந்த் வேற பிரமாதமா மியூசிக் பண்ணிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்கு இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குங்கிறத ஒரு ஒரு எப்படி ஒரு பிளெண்ட் பண்ணி பண்ணிருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு சோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணிட்டு எல்லாரும் அவ்வளவு இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கோம் படத்தை பார்த்திருக்கும் நல்லா இருக்கு உங்களுக்கு எல்லாரையும் நான் ஒரு டிசப்பாயிண்ட் பண்ணாங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்க நீங்களா பார்த்து சொல்லணும்னு நான் விரும்புறேன் குடிசை படத்தை பத்தி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லை வியாபாரம் அது இது சொல்றது எவ்வளவு உண்மையும் அதே நேரத்துல நியாயமா நேர்மையா படத்தை பண்ணால் படம் பட படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறது இந்த ஹரா டீம் நிரூபிச்சிருக்குங்கிறத உங்களுக்கு இன்னைக்கு நாங்க சொல்ல கருதப்பட்டிருக்கு இந்த படம் டீசர் சாப்பிட்டு சார் ப்ரொடியூசர் சார் வாங்க சார் அப்படியே அவங்க டிசிஷன் வரும் இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச விஷயத்தை உங்ககிட்ட நான் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் குறைகள் சொல்லி நிறைவுகள் சொல்லி படம் வியாபாரத்தை பேசிட்டு ஆனா இந்த படத்துக்கு எல்லாம் உங்க ஆதரவு தான் உங்க இந்த படத்துக்கு பார்த்த பார்த்தோன்ன நம்ம நண்பர் அவரும் கோயம்புத்தூர் எங்க ஆனா வாங்க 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 படத்தை பார்த்துட்டு டீச்சர் பார்த்துட்டு இந்த படத்த மேல நம்பிக்கை நம்ம நம்ம டீம் மேலேயும் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு படத்தை பார்த்துக்காரு அதுக்கப்புறம் இவரு ட்ரெய்லரும் ஆனா உங்க ஆதரவோட இத வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காரு உங்க முன்னாடி நான் சொல்ல விரும்புறேன் அது கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப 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 பழமையா இருக்கு இறைவனோட அருளால உங்களோட உங்களால இந்த படம் ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி துறைகளுக்கு ஜூன் ஏழு ஏழாம் தேதி ஜூன் செவன்த் வந்து இந்த படம் துறைகளுக்கு வரவேன்

அதே மாதிரி தான் ப்ரொடியூசர் அதே தான் டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே நமக்கு ஒத்துழைச்ச ரொம்ப ரொம்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆகட்டும் பப்ளிக் ஆகட்டும் ஜனங்கள் ஆகட்டும் அவ்வளவு நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க அவங்களுக்கு இன்னொரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமை எல்லாருக்கும் மேல உங்களுக்கு தான் நான் நன்றி சொன்னோம் மறுபடியும் சக்ஸஸ் முடிக்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன் அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் உங்க மூலமா தான் எனக்கு வந்திருக்கு தேங்க்யூ குட் நைட்